ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம் நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தம். இது முப்பத்தி ஓராவது பாசுரம். தூது செல்லாத மேகங்களை குறித்து தலைவி இரங்குதல். பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இசை மின்கள் தூது என்று இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையுங்கொலாம். அம்பொன்மாமணிகள் திசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயம் வந்தாள் சிமயம் மிசைமின் மிளிரப்போவான் வழி கொண்ட மேகங்களே. திருவேங்கட மாமலையில் இருக்கிற மேகங்களை குறித்து சொல்கிறான். அந்த மலை எப்படி இருக்கு பாருங்க, இப்படி தான் சொல்கிறேன். பொன் பொன் மாமணிகள், தங்கமும் மணிகளும், திசை எல்லா திசைகளும் மின்மிளிரும் மின்னல் போல பிரகாசித்து கொண்டிருக்கிற திருவேங்கடத்து திருவேங்கடமலையின் வன் தாழ் சிமயம் வலிமையான தாழ்வரையில் அதுக்கு மேலே இருக்கிற உச்சி, சிமயம்னா உச்சி, சிமயம் மிசை மின் திரு சிவ சாரி வந்தாள் சிமயம் மிசை அந்த மலை மேலே மின்மிளிரப் போவான், மின்மின மின்னலடிக்க அந்த வழியாக அந்த தடவரையின் வழியாக போவான். அது மாதிரி போவான் வழி கொண்ட இந்த மாதிரியான மலை உச்சிக்கு போவதற்கான வழிகளை கொண்ட மேகங்களே அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சு? அதாவது இந்த தட பெருமா திருவேங்கட மாவடியில் தடவரையில் அந்த மலையா மலை தாழ்வாரத்துலேருந்து அந்த மலைச்சாரலில் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது எப்படி இருக்குது? அம்பொன் மாமணிகள் திசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயம் மிசை மின்மிளிரப் போவான் வழி கொண்ட மேகங்களே. கூப்பிடுறார். கூட்டி என்ன சொல்கிறார்? இசை மீன்கள் தூது என்று இசைத்தால் இசையிலம். தூது எனக்காக தூது சென்று பெருமானிடம் நான் சொல்ல வேண்டியவற்றை சொல்லுங்கோள் என்று இசை மீன்கள் என சொல்லுங்கோள் என்று தூது என்று உங்களை கேட்டால் இசையிலம், நீங்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை, நீங்கள் அவ்வாறு செல்லவில்லை. இசை மின் தூது என்று இசைத்தால், இரண்டாவது இசைத்தால் வந்து நான் சொல்கிறேன் இசையிலம், நீங்கள் அதற்கு செவிசாய்க்கவில்லை.
ஒருவேளை என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையுங்கொலாம். இந்த மழை ம மலையினுடைய மலைச்சாரல் வழியாக மேலே நீங்கள் உச்சிக்கு போகிற, அதுக்கு பதிலாக என் தலை மேல் உங்கள் காலை வச்சுட்டு என் தசை மேல் அசைமின்கள் என்றால் என் தலை வழியாக நீங்கள் உச்சிக்கு போகலாம் என்று சொன்னால் அசையுங்கொலாம், கேட்குமோ என்னமோ மேகங்கள் அப்படின்னு இதை பாசுரத்தை முடிக்கிறது. அர்த்தம் வருது. அதாவது திருவேங்கடமாமலையில் இருக்கிற மேகங்களே, நீங்கள் என் தலைமேல் உங்களுடைய திருவடிகளை வைத்து உச்சி ஏறுங்கள் என்று சொன்னால் ஒருவேளை தூதாகச் செல்ல ஒத்துக்கொள்வார் ஒத்துக்கொள்வார்களோ மேகங்கள் அப்படின்னு அப்படின்னு நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். படிக்கலாம். இசை மின்கள் தூது என்று இசைத்தால் இசையிலம், இசையெல்லாம் நீங்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. என் தலை மேல் அசைமின்கள் என்றால் அசையுங் அசையுங்கொலாம் அசைவின் அசையுங்கொலாம் அசையுங்கொலாம் ஒருவேளை கேட்டுக்கொள்வார்களோ. பொன்மாமணிகள் திசை மின்மிளரும் திருவேங்கடத்து வண்தாள் சிமயம் அசைமின் உண்டார்த்த சிமயம் இசை மின்மிளிரப் போவான். மின்மிளிரென மின்னலடித்து கொண்டு போவான் வழி வழி கொண்ட மேகங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.